ரமேஷ் ஆபீஸ்ல ஒர்க்க பத்தி தன்னோட கொலீக் ஹேமலதாவோட பேசிட்டு இருந்தான். அவனோட அம்மா சாரதா வந்தாங்க. ஹேமாவ பார்த்து கொஞ்சம் கோபமா, என் பொண்ணே, என் புள்ளகிட்ட என்ன பேசிட்டு இருக்க? உன்னை எனக்கு பிடிக்கல. என் புள்ளைக்கு நீ பொண்டாட்டியா வர முடியாது. கிளம்பு கிளம்பு, போயே வேற ஒரு பையனை பாரு அப்படின்னு சாரதா சொல்லும்போது ஹேமா குழப்பத்தோட வாய பொளந்து பார்த்தா. ரமேஷும் ஷாக்கிங்கா,
அம்மா, நீ இங்க என்ன பண்ற?
என்ன பத்தி பேசாதடா, இந்த பொண்ணு உன்கிட்ட என்ன பேசுறா?
ஐயோ அம்மா, இவ என் கூட இங்க தான் ஒர்க் பண்றா. ஒர்க்ல ஏதோ டவுட்டுன்னு கேட்டுட்டு இருந்தா. இது கார்ப்பரேட் ஆஃபீஸ். இங்க எல்லாரும் பேசி தான் வேலை செய்யணும். இல்லன்னா வேலை அப்படியே நின்னுடும். சம்பளமும் வராது.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் உன் கல்யாணத்த பத்தி பேச தான் இங்க வந்திருக்கேன்டா.
ஐயோ அம்மா, இத வீட்ல பேச முடியாதா? இது என்னோட ஆஃபீஸ். இங்க கல்யாணத்த பத்தியெல்லாம் பேசக்கூடாது. ஒழுங்கா ஆஃபீஸ் வேலைய மட்டும் தான் பாக்கணும். நீ வீட்டுக்கு போம்மா. ஆஃபீஸ் முடிச்சதுக்கு அப்புறம் நான் வரேன். வீட்டுக்கு போம்மா முதல்ல.
அது இல்லடா, இவ்ளோ தூரம் வந்துட்டேன், கல்யாணத்த பத்தி நாலு வார்த்தை பேசிட்டு போறேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தா ஞாபகம் இருக்காதுடா.
சரி சரி, வாங்க வெளியில டீ குடிச்சுக்கிட்டே பேசலாம்.
அப்படி சொன்னியே, சரி வாப்பா தம்பி, வெளிய போலாம் அப்படின்னு அம்மா சாரதாவை கூப்பிட்டுக்கிட்டு வெளிய இருந்த டீ கடைக்கு வந்தான்.
ஐயோ, என்னம்மா உனக்கு பிரச்சனை? எப்ப பார்த்தாலும் என் கல்யாண ஞாபகம் வந்துட்டா, ஏதாவது சம்பந்தம் வந்துட்டா என் ஆஃபீஸ்க்கு வர்றதே வேலையா போச்சு.
இதுதான் கடைசி முறைப்பா, இனிமே வரமாட்டேன். ஆனா எனக்கு நீ ஒரு சத்தியம் பண்ணி கொடுக்கணும்.
நினைச்சேன். என்னது அது? என் கல்யாணத்த பத்தி தானே?
ஆமாடா, வேற எத பத்தி? சரிப்பா, சத்தியம் பண்ணி கொடு அப்படின்னு சாரதா தொல்லை பண்ணிட்டு இருந்ததால ரமேஷ் சாரதாக்கு சத்தியம் பண்ணான். தம்பி ரமேஷா, சத்தியம் பண்ணிருக்க, வார்த்தை மாறக்கூடாது. நல்லா யோசிச்சுக்கிட்டல்ல?
யோசிச்சு தான் சத்தியம் பண்ணிருக்கேன். என்ன விஷயம்னு சொல்லுங்க.
டே தம்பி ரமேஷா, உன் தங்கச்சி ஸ்ரீலீலா இருக்கால்ல?
ஆமா, காலையிலே காலேஜுக்கு போனாளே. ஓ, கல்யாணம் அவளுக்கா? சரி சரி, பையன் வீட்ல எல்லா விஷயத்தையும் விவரமா பேசுங்க. பொண்ணுக்கும் பையனுக்கும் பிடிச்சதுன்னா நம்ம செய்ய வேண்டியத நல்லபடியா செஞ்சுருவோம்.
அதுவும் இல்லடா, நீயே பேசிக்கிட்டே போறியே. நான் சொல்றத முழுசா கொஞ்சம் கேளு. உன் தங்கச்சி ஃப்ரெண்டு Anamika இருக்காளே.
ஆமா, தங்கச்சியோட என்னைக்கோ வீட்டுக்கு வந்திருக்கா. அவளுக்கு என்னம்மா இப்போ? அந்த பொண்ணு ஏழை பொண்ணாச்சே, அவளுக்கா கல்யாணம்? சூப்பர்மா, இந்த விஷயத்த அவங்க அப்பா கிட்ட சொல்லு, ரொம்ப சந்தோஷப்படுவாரு. ஆனா அதை ஏன் என்கிட்ட சொல்ற?
அப்படின்னு ரமேஷ் சொல்லும்போது சாரதா கோபமா பல்ல கடிச்சாங்க.
புரிஞ்சிருச்சுமா, நீங்க சொல்லுங்க, நான் கேட்டுக்கறேன்.
நீ அந்த Anamika வை காதலிக்கணும் அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் ஷாக் ஆயிட்டான்.
என்னம்மா சொல்றீங்க? நான் அந்த Anamika வை காதலிக்கணுமா? என்னம்மா பேசுறீங்க? அவ தங்கச்சியோட படிச்சுட்டு இருக்கா. மிஞ்சி மிஞ்சி போனா தங்கச்சி வயசு தான் அவளுக்கும் இருக்கும்.
ஆமாண்டா, 3 வயசு சின்ன பொண்ணுதான். என்ன இப்ப நீ அந்த பொண்ண காதலிக்கிற மாதிரி நடிக்கணும், உண்மையா காதலிக்க கூடாது.
என்னம்மா இது?
என்ன எதுவும் கேட்காதடா. நான் சொல்றத கேப்பேன்னு சத்தியம் பண்ணிட்டேன். நான் உனக்கு குடுக்கற வேலை இதுதான். என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. ஆனா Anamika வ நீ காதலிக்கிற மாதிரி நடிக்கணும். Anamika வும் அந்த காதல் உண்மைன்னு நம்பணும். அதையே பண்ணு அப்படின்னு சொல்லி சாரதா அங்கிருந்து போயிட்டாங்க. ரமேஷ் டீ குடிச்சிட்டு இருந்தான்.
எப்பவும் இல்லாதது இப்ப என்னடானா எங்க அம்மா வந்து ஒரு பொண்ண காதலிக்கிற மாதிரி நடிக்க சொல்றாங்க. அதுக்கு பின்னாடி இருக்கிற அர்த்தம் என்னன்னு மட்டும் சொல்லலையே. சரி, சத்தியம் பண்ணிட்டேன், Anamika வ காதலிக்கிற மாதிரி நடிக்கணும்.
அப்படின்னு அங்கிருந்து ரமேஷ் ஆபீஸ் போயிட்டான். ஸ்ரீலீலா Anamika காலேஜ் கேம்பஸ்ல உட்காந்துக்கிட்டு ஜாலியா பேசிட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது. அம்மாக்கு கொடுத்த வாக்குப்படி ரமேஷ் Anamika வ காதலிக்கிற மாதிரி நடிக்க ஆரம்பிச்சு கடைசியில உண்மையிலேயே காதல்ல விழுந்துட்டான். கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சத்தியமும் பண்ணினான். ஆனா Anamika கிட்ட உண்மையையும் சொல்லிட்டான். Anamika அதை கேட்டு ஷாக் ஆயிட்டான். ஒரு நாள், உங்க அம்மா என்ன காமிச்சு காதலிக்கிற மாதிரி நடிக்க சொல்லிருக்காங்கன்னா எனக்கு பயமா இருக்குங்க. எனக்கு இந்த கல்யாண காதல் எதுவும் வேண்டாம், என்ன விட்டுடுங்க.
என்னால உன்னை விட முடியாது Anamika. நான் உன்னை மனசார காதலிச்சிட்டேன். நீ வேண்டான்னு சொன்னாலும் நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணிப்பேன். நீ தான் என் மனைவி. என்ன உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போ. நான் வேணா உங்க அப்பா கிட்ட பேசுறேன்.
அப்படின்னு ரமேஷ் சொன்னதும் Anamika ரமேஷ கூப்பிட்டுக்கிட்டு அவளோட அப்பா வீட்டுக்கு போனா. அவளோட அப்பா வீட்டு வாசல்ல இருந்த பூச்செடிக்கு தண்ணி விட்டுக்கிட்டு இருந்தாரு. ரமேஷ் தன்னோட காதல் விஷயத்த சொன்னான். ராஜையா சந்தோஷப்பட்டாரு. சாரதா கிட்ட பேசுறதுக்கு சாரதாவோட வீட்டுக்கு வந்தாங்க. சாரதாவ பார்த்தாரு.
ஓஹோ, தம்பி ரமேஷா, நீ இந்த அம்மாவோட புள்ளையா? அப்படின்னா என் பொண்ண தரமாட்டேன்ப்பா. வாம்மா, நம்ம வீட்டுக்கு போலாம். இருங்க மாமா, என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க. இங்க இருக்காங்களே இந்த அம்மா, வட்டி வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. எங்க ஊர் ஆளுங்களுக்கு வட்டிக்கு அதிகமா பணம் கொடுத்து விவசாயிகளை கஷ்டப்படுத்துறாங்க. இந்த அம்மாவோட வட்டி பணத்துக்கு இது வரைக்கும் நானு சிக்கவே இல்ல.
அப்படின்னு சொன்னதும் ரமேஷுக்கு விஷயம் என்னன்னு புரிஞ்சுது. மனசுக்குள்ளாரையே,
ஓஹோ, Anamika இந்த ராஜையா பொண்ணுன்னு எங்க அம்மாக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் இவள காதலிக்க சொல்லி சொல்லிருக்காங்க. ஒருவேளை அவ என் காதல்ல விழுந்துட்டான்னா என்னதான் கட்டிப்பேன்னு அவங்க அப்பா கிட்ட கேப்பா. அவரு எங்க அம்மா கிட்ட வந்து அதிக வட்டிக்கு பணம் கேட்டு கால்ல விழுந்து கெஞ்சுவாரு. அதிக வட்டிக்கு பணம் கொடுத்து வரதட்சணையா வாங்கறதுக்கு பிளான் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அடடா, எங்க அம்மாக்கு இப்படிப்பட்ட மூளை இருக்குதா?
அப்படின்னா உன் பொண்ண கூப்பிட்டுக்கிட்டு போ.
வாமா போகலாம்.
நான் வரமாட்டேன்பா. ரமேஷ நான் மனசார காதலிக்கிறேன். அவரை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்.
அது இல்லடாமா, இந்த அம்மாவை பத்தி உனக்கு முழுசா தெரியாது. இந்த வீட்டு மருமகளா உன்னை ஏத்துக்காது. உன்னை இந்த வீட்டு வேலைக்காரி ஆக்கிடும்மா.
அப்படின்னு சொன்ன வார்த்தை உண்மைதான்னு ரமேஷுக்கு தோணுச்சு. ஆனாலும் Anamika வ அவனால விட முடியல. Anamika வ கல்யாணம் பண்ணிக்கிட்டு நல்லா பாத்துக்கணும்னு நினைச்சான். என்ன வேணா இருக்கட்டும்பா, நான் ரமேஷ தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு Anamika சொன்னதை கேட்டு சாரதா மனசுக்குள்ள, இந்த ராஜையா எப்படியோ என் கையில இருந்து தப்பிச்சிட்டான். ஆனா அவன் பொண்ணு மட்டும் என் கையில வசமா மாட்டிக்கிட்டா. அவள டார்ச்சர் பண்றேன் அப்படின்னு நினைச்சு வெளியில மட்டும் சும்மா, நல்ல முடிவை தான் எடுத்திருக்கடிமா Anamika. என் புள்ளைய உனக்கு நான் கட்டி வைக்கிறேன். என் வீட்ல நீ மருமகளா ராணி மாதிரி இருக்கலாம். உங்க அப்பாவை அனுப்பி வை. உன்கிட்ட நான் கொஞ்சம் பர்சனலா பேசணும். ரூமுக்கு போலாம். சரிங்க அத்த. அப்பா வீட்டுக்கு போங்கப்பா, இனிமே இதான் என் வீடு அப்படின்னு சொன்னதும் ராஜையா கண்ணீர் விட்டுக்கிட்டே போனாரு. அனாமிகாவும் சாரதாவும் ஒரு ரூம்ல இருந்தாங்க. ரூமுக்கு வெளியில ரமேஷ் டென்ஷனா இருந்தான்.
ரூம்குள்ள என்ன நடக்குதுன்னு தெரியலையே. எங்க அம்மா அனாமிகாக்கு என்ன கண்டிஷன் போடுறாங்கன்னு தெரியல.
அப்படின்னு நினைச்சு டென்ஷனா நடந்துட்டு இருந்தான். ரூமுக்குள்ள Anamika கையில ஒரு அக்ரிமெண்ட் பேப்பர் இருந்தது. அத Anamika படிச்சான். இது ரொம்ப மோசம் அத்த. மோசமும் இல்ல மாசமும் இல்ல, இத நீ ஒத்துக்க தான் வேணும். வரதட்சணையா உங்களுக்கு 5 லட்சம் வேணும். அந்த 5 லட்சம் கிடைக்கணும்னா நான் உங்க வீட்ல வேலைக்காரியா வேலை செய்யணும். அதுக்கு நீங்க எனக்கு 2 வேளைக்கு சாப்பாடு, கட்டிக்கிறதுக்கு துணி, ஒரு ரூம் தூங்க தருவீங்க. அது மட்டும் இல்லாம மாசம் 10,000 ரூபாய் சம்பளம் தருவீங்க. அதையும் நீங்க வரதட்சணையா மறுபடியும் கணக்குல எழுதிப்பீங்க. இப்படி 5 லட்சம் தீர்ற வரைக்கும் உங்க வீட்ல நான் வேலைக்காரியா வேலை செய்யணும். இதானா அத்த? பரவாயில்லையே Anamika, படிச்ச பொண்ணுன்னு காமிச்சிட்ட. இனிமே கையெழுத்து தான் போடணும் அப்படின்னு சொன்னதும் Anamika பல விதத்துல யோசிச்சு பார்த்து அந்த அக்ரிமெண்ட்ல சைன் போட்டுட்டா. அவ்வளவுதான். அன்னைக்கு சாயந்தரம் கோவில்ல அனாமிகாக்கும் ரமேஷுக்கும் கல்யாணம் நடந்துச்சு. Anamika மருமகங்கிற போர்வையில வேலைக்காரியா அந்த வீட்டுக்குள்ளார வந்தா. அன்னையிலிருந்து சாரதா ராத்திரி பகல்னு பார்க்காம வீட்டு வேலை, சமையல் வேலை, காய்கறி கட் பண்றது, துணி துவைக்கிறதுன்னு எல்லா வேலையும் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம அங்கங்க டீயவும் வேணும்னே ஊத்திட்டு அத அவளையே துடைக்க சொல்லுவாங்க. ஸ்ரீலீலா கூட அவ ஃப்ரெண்டுன்னு கூட பார்க்காம அவங்க அம்மாவோட சேர்ந்துகிட்டு Anamika கையில தேவையில்லாத வேலையெல்லாம் டெய்லி வாங்கிட்டு இருந்தா. ஸ்ரீலீலா, நீ இப்படி பண்ணுவேன்னு நினைக்கவே இல்லடி அப்படின்னு Anamika சொன்னதும் ஸ்ரீலீலா Anamika கன்னத்துல அரைஞ்சான். வேலைக்காரி நீ என்ன போய் வாடி போடிங்கிறியா? எவ்ளோ திமிரு உனக்கு. ஏதோ ஃப்ரெண்டுன்னு சொல்லி தெரியாம சொல்லிட்டேங்க, சாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு Anamika வேலை பார்த்துட்டு இருந்தா. இது எல்லாத்தையும் ரமேஷ் கவனிச்சான். கவனிச்சாலும் எதுவும் பேசாம போயிட்டான். அம்மாவை எதிர்த்தும் பேசாம நின்னான். இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது. அனாமிகாவுக்கு வேலை அதிகமாச்சு, சாப்பாடு குறைஞ்சுது. தன்னோட அம்மாக்கும் தங்கச்சிக்கும் புத்தி சொல்லணும்னு ரமேஷ் யோசிச்சுட்டே இருந்தான். அப்பதான் தன்னோட ஃப்ரெண்டான எஸ்ஐ மாலதி ஞாபகம் வந்தது. அவ ஹெல்ப்ப நாடி போனான். எஸ்ஐ மாலதி சாரதா வீட்டுக்கு வந்தாங்க. இங்க பாருங்க சாரதா, நீங்க உங்க மருமகளை கொடுமைப்படுத்துறீங்கன்னு அக்கம் பக்கத்துல இருக்கவங்க ஒன்னா சேர்ந்து எனக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. Anamika உண்மைன்னு சொன்னால்னா உங்களை ஜெயில்ல தான் தள்ளுவேன். சொல்லு Anamika. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல மேடம்.
மறுபடியும் எனக்கு புகார் வந்தது உள்ள தள்ளிடுவேன். Anamika, உனக்கு ஏதாவது கஷ்டம் இருந்தா சொல்லு, கூண்டோட ஜெயிலுக்குள்ள தள்ளிடுறேன். சரிங்க மேடம் அப்படின்னு சொன்னதால எஸ்ஐ மாலினி அங்கிருந்து கிளம்பி போனாங்க. அந்த மிரட்டல்ல சாரதா ஸ்ரீலீலா ரெண்டு பேரும் பயந்துட்டாங்க. ஒருவேளை Anamika தன்னோட நாத்தனாரும் மாமியாரும் இம்ச பண்றாங்க, சித்திரவதை பண்றாங்கன்னு சொன்னா ரெண்டு பேரும் எங்க அரெஸ்ட் ஆகி ஜெயிலுக்குள்ள போயிடுவோங்கிற பயம் வந்துருச்சு. அன்னையில இருந்து Anamika வை நல்லா பாத்துக்க ஆரம்பிச்சாங்க. இந்த விதமா ரமேஷ் மூலமா ஒரு தீர்வு கிடைச்சது. Anamika வும் மாமியார் வீட்ல வேலைக்காரியா இல்லாம மருமகளா இருந்தா. ஒரு நாள் மாமியார் சாரதா வேலையெல்லாம் முடிச்சிட்டு இருட்டும்போது வீட்டுக்கு வந்தாங்க. கஞ்ச மருமக Anamika வீட்டு வாசல்ல லைட்டு போடாம லாந்தர் ஏத்துனா. அத பார்த்து, கடவுள்கிட்ட எவ்ளோ முறையிட்டு பார்த்தேன், என் கஞ்ச மருமகளோட மனசு மட்டும் மாற மாட்டுது. இங்க பாரு, எல்லார் வீட்டுலயும் அழகா வெளிச்சமா லைட் எரியும் போது என் வீட்ல மட்டும் லாந்தர் விளக்கு கருகும்னு எரிஞ்சிட்டு கிடக்குது அப்படின்னு நினைச்சு கட்டில்ல வந்து உட்கார்ந்தாங்க. அப்போ Anamika வெளியில வந்தா. ஐயோ அத்த, இப்படி இருட்டுற வரைக்கும் நிலத்திலேயே இல்லாம கொஞ்சம் வெளிச்சமா இருக்கும்போதே கிளம்பி வீட்டுக்கு வரலாம்ல அப்படின்னு சொன்ன உடனே சாரதா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஏண்டிமா என் மேல உனக்கு இவ்ளோ அன்பு? அன்பு உங்க மேல இல்ல அத்த, நீங்க போட்டு இருக்கிற உங்க செருப்பு மேல. உங்க மேல நினைச்சிட்டீங்களா? என்னடி என் மேல இல்லாம என் செருப்பு மேல அன்பு வச்சிருக்க? ஆமா அத்த, கொஞ்சம் வெளிச்சம் இருக்கும்போது வந்தீங்கன்னா வழியில எங்க முள் இருக்கு, எங்க பள்ளம் இருக்கு, எங்க கல்லு இருக்குன்னு பார்த்து வரலாம். அப்ப நம்ம ஜாக்கிரதையா நடந்து வரலாம். இதுவே இருட்டா இருந்துச்சுன்னா நம்ம கண்ணுக்கு ஒன்னும் தெரியாது, ஃபுல்லா இருட்டா இருக்கும். அப்போ நம்ம செருப்பு போட்டுக்கிட்டு வர வேண்டியிருக்கும். அப்போ செருப்பு சீக்கிரமா தேஞ்சு போயிடும்ல. புதுசு வாங்கணும்னா எங்க இருந்து அத்த பணம் வரும்? கொஞ்சம் நீங்க யோசிச்சு பாருங்க அப்படின்னு கேட்டதும் உட்கார்ந்திருந்த சாரதா மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. Anamika அதை பார்த்து, அப்பாடா, இன்னைக்கு ஒரு வேளை சாப்பாடு மிச்சம், நாளைக்கே அதை அடுப்புல சூடு பண்ணி அத்தைக்கே கொடுத்துடலாம். என்னாச்சுடா பாயரா, ஏன் இப்படி சோகமா உட்காந்துருக்க அப்படின்னு ஹரிஷ கேக்கும்போது பவ்யா பதில் சொன்னா கோபமா, பாட்டியம்மா, என்னையோ அண்ணனையோ எதுவும் கேட்காத, எந்த பதிலும் கிடைக்காது. உள்ள போயி உன்னோட கஞ்ச மருமக இருக்கால, அதான் எங்க ரெண்டு பேரோட அம்மாவை கேளு, அது சொல்லும். ஐயையோ, செல்லக்குட்டி கோவமா இருக்கா? சாதாரண கோபம் இல்ல, ரொம்ப கோபமா இருக்கேன். சரி சரி, எதுவா இருந்தாலும் வீட்டுக்குள்ள பேசிக்கலாம், முதல்ல எழுந்து வீட்டுக்குள்ள வாங்கம்மா. பாட்டியம்மா, எதுவா இருந்தாலும் இங்கேயே இருக்கட்டும், வீட்டுக்குள்ள எல்லாம் வேண்டாம். எங்க கூட விளையாடணும்னாலும் இந்த இடத்துலயே நம்ம விளையாடிட்டு போகலாம். உள்ள போனா என்ன நடக்கும்னு தெரியும்ல.
ஏன் அவ்ளோ மோசமா இருக்குமாடா? சாதாரணமா இல்ல பாட்டி, ரொம்ப மோசமா இருக்கும். நானும் அண்ணாவும் எங்களுக்கு கோவம் வந்தா என்ன ஆகும்னு உங்க யாருக்குமே தெரியாது. இப்பவே சொல்லிடுறோம். கூப்பிடு உன் மருமக Anamika வ கூப்பிடு அப்படின்னு சொன்னதும் சாரதா சிரிச்சுக்கிட்டே உள்ளுக்குள்ள சந்தோஷப்பட்டாங்க. மருமகளே Anamika, கொஞ்சம் வெளியே வாமா கொஞ்சம். மருமக மேல இவ்ளோ அன்பெல்லாம் இருக்க கூடாது, நீங்க மாமியார். அப்படியாடிமா? அடடே, இது பாட்டிக்கு தெரியலையே. பாட்டிமா, மாமியார் மேல பயம் இருக்கணும், மரியாதை இருக்கணும். இப்படி கூட்டதும் அப்படி ஓடி வரணும். ஆனா எங்க அம்மாவை பாரு, நீ கூப்பிட்டு அரை மணி நேரம் ஆச்சு, இன்னும் எங்க அம்மா இங்க வரவே இல்ல பாத்தியா? உங்க இடத்துல நான் இருந்திருந்தேன்னு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Anamika அவங்க கிட்ட வந்தா. பவ்யா Anamika வை பார்த்து சொல்ல வந்ததை சொல்லாம அப்படியே முழுங்கிட்டா. மருமக Anamika வந்துட்டான்னு சாரதாக்கு புரிஞ்சிருச்சு. ஒன்னும் தெரியாத மாதிரி சொல்லுடிமா, என் இடத்துல நீ இருந்திருந்தா என்ன பண்ணிருப்ப? இந்த மருமகள்களை எப்படி கைக்குள்ள போட்டுக்கிறது? நானும் என் மருமகளை அதே மாதிரியே நடத்துறேன். சொல்லுடிமா. சொல்லு பவ்யா, என் மாமியார் கேக்குறாங்கல்ல, அதான் நீ மாமியாரா இருந்தா என்ன பண்ணிருப்ப? என் மாமியாருக்கு சொல்லு. என் மாமியாரும் ரொம்ப ஆசைப்படுறாங்க தன்னோட மருமகளை எப்படி கண்ட்ரோல்ல வச்சுக்கிறதுன்னு. ஆனா அதுதான் நடக்கறதே இல்லையே. நீ ஏதாவது டிப்ஸ் கொடுத்தேனா யூஸ் பண்ணுவாங்க, என்னைக்காவது யூஸ் ஆகும்ல. என் பேத்தி சொல்ல வேண்டியத சொல்ல போறா, நீ எதுக்கு குறுக்க? இவங்க ஏன் சோகமா இருக்காங்க, முதல்ல அத சொல்லு. விளையாடுறதுக்கு பேட்டும் பாலும் வேணும்னு கேட்டாங்க அத்த. குடுக்கறது தானே என் புள்ள வாங்கி கொடுத்தது. நீயும் நானும் விளையாடுறதுக்கு இல்லையே, இந்த குழந்தைங்க விளையாட தானே கொண்டு வந்து குடுக்கறதானே. ஐயோ, நான் கொடுக்க மாட்டேன். பால அடிச்சு அடிச்சு பேட் வீணா போயிடும், பேட்டால அடிச்சு அடிச்சு பால் வீணா போயிடும். மறுபடியும் பேட்டு பாலுன்னு புதுசா வாங்க போனா உன் கஞ்சத்தனத்துல கல்ல விட்டு எறிய கொண்டு வந்து குடுடிமா, பசங்க விளையாடட்டும். ஒரு வேளை அதுங்க உடஞ்சா பாழா போனா என் பணத்துல நான் வாங்கி தரேன். போ, கொண்டு வந்து குடு, குழந்தைங்க விளையாடட்டும். அதில்ல அதில்ல அத்த. மம்மி, பாட்டி சொன்னதை முதல்ல செய்யுங்க. போங்க, போயே அந்த பேட்டையும் பாலையும் கொண்டு வாங்க, நானும் தங்கச்சியும் போய் விளையாடுறோம். போங்க மாமே அப்படின்னு குழந்தைங்க சொன்னதும் Anamika கோபமா முறைச்சிட்டு அங்கிருந்து போனா. குழந்தைங்க சந்தோஷப்பட்டு பாட்டியம்மாக்கு போய் முத்தம் கொடுத்தாங்க. உள்ள இருந்து பேட்டையும் பாலையும் கொண்டு வந்து Anamika குழந்தைங்க கிட்ட கொடுத்தா. குழந்தைங்க அதை வாங்கிக்கிட்டு விளையாடுறதுக்கு வெளியே போனாங்க. குழந்தைங்க சந்தோஷத்தை பார்த்து சாரதா சந்தோஷப்பட்டாங்க. அத்த, ரொம்ப சந்தோஷப்படாதீங்க. ஆமா, நீங்க எதுக்கு இவ்ளோ சீக்கிரம் வந்தீங்க? எங்கன்னா இருட்டுனதுக்கு அப்புறம் வர வேண்டியதானே? என்னடி சொன்ன? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இருட்டுனதுக்கு அப்புறம் வராதீங்க, முன்னாடியே வாங்க அப்படின்னு ஏதேதோ காரணம் சொன்ன. இப்ப என்னடானா இருட்டுனதுக்கு அப்புறம் வாங்குற. இங்க எல்லாமே உன்னோட இஷ்டம் தானா?
என் இஷ்டமோ கஷ்டமோலாம் தெரியாது. என் கஷ்டத்தை யாரு புரிஞ்சுக்க போறாங்கன்னு தெரியல. மருமகளே, நம்ம பேருக்கு வறுமையில தான் இருக்கோம், ஆனா பாசத்துக்கு இல்ல. எனக்கு புரியுது. எனக்கு மட்டும் அந்த ஆசையெல்லாம் இல்லையா அத்த? ஏண்டிம்மா, குழந்தைங்க கேட்டது வெறும் பேட்டையும் பாலையும் தானே. அதுங்க சந்தோஷத்துல கூட உன் கஞ்சத்தனத்தை காட்டணுமா? ஆ? அத்த, கிறிஸ்மஸ் சீக்கிரமா வரப்போகுது. அப்போ நம்மளும் கிறிஸ்மஸ் ட்ரீய வாங்கி செலிப்ரேட் பண்ணலாம், குழந்தைங்களெல்லாம் கூப்பிடலாம், கிராண்டா செலிப்ரேட் பண்ணலாம்னு சொல்றாங்க. அந்த நேரத்துல நான் அவங்க கிட்ட பேட்டையும் பாலையும் தரேன்னு சொன்னேன். அப்போ பேட் பால் வேணும்னு சோகமா உக்காந்தாங்க. இங்க பாரு, குழந்தைங்க கிட்ட எதை சொன்னாலும் அவங்களுக்கு புரியற மாதிரி சொல்லணும். குழந்தைங்க கேக்குற கிறிஸ்மஸ் பண்டிகைய நான் பாத்துக்கறேன். நீ போயி ராத்திரி நம்ம எல்லாரும் சாப்பிடறதுக்கு சமைச்சு வைப்போம் அப்படின்னு சொன்னதும் Anamika வீட்டுக்குள்ள போனா. அப்படியே நாட்கள் போச்சு. அன்னைக்கு கிறிஸ்மஸ். குழந்தைங்களுக்கு லீவுங்கறதால வீட்ல சமைச்சுக்கிட்டு இருந்த Anamika கிட்ட குழந்தைங்க வந்தாங்க. அவங்கள பார்த்து, நீங்க எதுக்கு வந்திருக்கீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். என்கிட்ட இப்ப பணம் இல்ல, கிளம்புங்க. அது இல்லம்மா, நாங்க சொல்றத கொஞ்சம் கேட்கலாம்ல. கொஞ்சம் இல்லடா, அதுல இன்னும் கொஞ்சத்த கூட நான் கேட்கவே மாட்டேன். இங்க இருந்து கிளம்புறீங்களா? எனக்கு நிறைய வேலை இருக்கு. மம்மி, இன்னைக்கு கிறிஸ்மஸ் பண்டிகை இல்ல, ராத்திரிக்கு எல்லாரும் வீட்டு முன்னாடி கிறிஸ்மஸ் ட்ரீய வைப்பாங்க, ஸ்டார் கூட கட்டுவாங்க, எல்லாருக்கும் மாறி மாறி கிஃப்ட் கொடுத்துப்பாங்க. நாங்க கூட எங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு கிஃப்ட் கொடுக்கறோம் மம்மி. இல்லன்னா எங்களோட மானமே போயிடும். நான் சொன்னது சொன்னதுதான். என்கிட்ட பணம் இல்ல. நம்மளால கிறிஸ்மஸ் பண்டிகையெல்லாம் கொண்டாட முடியாது. யாராச்சும் கொண்டாடுனாங்கன்னா பார்த்து சந்தோஷப்படுங்க. போங்க, இங்க இருந்து முதல்ல போய் ரெண்டு பேரும் படிங்க அப்படின்னு சத்தமா சொன்னதால ஹரிஷும் பவ்யாவும் சோகமா அந்த இடத்த விட்டு போயிட்டாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப சோகமா இருந்தாங்க. அப்படியே கொஞ்ச நேரம் போச்சு. சாயந்தரம் வந்துச்சு. எல்லார் வீட்லயும் கிறிஸ்மஸ் கொண்டாடினாங்க. வாசல்ல Anamika, ரமேஷ், பிரசாத், குழந்தைங்க எல்லாரும் வானத்துல வேடிக்கைகளை பார்த்துட்டு இருந்தாங்க. எல்லார் வீட்டு முன்னாடி இருந்த ஸ்டார்ஸ், அவங்க வீட்டு வாசல்ல இருந்த கிறிஸ்மஸ் ட்ரீஸ பார்த்தாங்க. அப்போ ஹரிஷ், மம்மி இப்பவாவது ஒத்துக்கலாம்ல? ஆமா மம்மி, எல்லார் வீட்டையும் பாருங்க, கிறிஸ்மஸ் கொண்டாட்டத்துல எவ்ளோ கலர்ஃபுல்லா இருக்கு. நம்ம வீட்டை பாருங்க, நம்ம வீட்டை பார்த்தாலே சோகம் வந்துடும். ஐயோ குழந்தைங்களா, நம்ம ஏழைங்க, கிறிஸ்மஸ் பண்டிகைய கொண்டாடுற அளவுக்கு நம்ம கிட்ட பணம் இருக்காதுமா. கவலைப்படாதீங்கடா, என்னையும் திரும்ப திரும்ப கேட்டு கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு Anamika சொல்லிட்டு இருந்தா. சாரதா கிறிஸ்மஸ் தாத்தா வேஷம் போட்டுக்கிட்டு மின்னிக்கிட்டு இருக்க கிறிஸ்மஸ் ட்ரீயை எடுத்துக்கிட்டு ஸ்டாரை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. யாருக்கும் அவங்கள அடையாளம் தெரியல. ஹரிஷ் பவ்யா தன்னோட வீட்டுக்கு சாண்டா கிளாஸ் வந்துட்டாங்கன்னு சந்தோஷப்பட்டாங்க.
கொண்டாடிக்கிட்டு குதிச்சுக்கிட்டு சாண்டா கிளாஸ் வந்துட்டாரு அப்படின்னு ஆனந்தப்பட்டாங்க. ஏய் பசங்களா, இன்னைக்கு கிறிஸ்மஸ் பண்டிகை. யாரும் சோகமா இருக்க கூடாது. கிறிஸ்மஸ் ட்ரீய வீட்டு முன்னாடி வைங்க. இந்த ஸ்டார வாசல்ல கட்டுங்க அப்படின்னு சொன்னதும் குழந்தைங்க Anamika வை பார்த்தாங்க. செலவு நம்மது கிடையாது இல்லடாமா, சாண்டா கிளாஸ் தானே தராரு, வாங்கிக்கோங்க, வாங்கிக்கிட்டு கிறிஸ்மஸ் பண்டிகைய கொண்டாடுங்க அப்படின்னு சொன்னதும் ஹரிஷும் பவ்யாவும் சந்தோஷப்பட்டாங்க. பசங்களா, உங்களுக்காக இந்த சாண்டா கிளாஸ் நிறைய கிஃப்ட் கொண்டு வந்திருக்காரு. இத வாங்கிக்கோங்க, பத்திரமா வச்சுட்டு விளையாடுங்க. மேரி மேரி கிறிஸ்மஸ் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் சாரதா தன்னோட வேஷத்தை கலைச்சாங்க. எல்லாரும் சாரதாவை பார்த்தாங்க. அத்த, நீங்களா சாண்டா கிளாஸ் வேஷம் போட்டுட்டு வந்திருக்கீங்க? ஆமா மருமகளே, நான் தான். என் பேரன் பேத்தியோட சந்தோஷத்துக்காக இப்படி செஞ்சேன். உன்ன மாதிரி பணம் இல்லைன்னு என்னால சொல்ல முடியல. அவங்க கஷ்டப்படுறத பார்க்கவும் முடியல. இந்த மாதிரி ஒரு நாள் வரும்னு தான் முடியும் போதெல்லாம் கூலி வேலைக்கு போய் குழந்தைங்களுக்காகவே பணத்தை சேர்த்து வச்சிட்டு இருந்தேன். அந்த பணத்தை தான் இப்ப குழந்தைங்க சந்தோஷத்துக்காக செலவு பண்ணிருக்கேன். எனக்கு இது தப்புன்னு தோணல. குழந்தைங்க சந்தோஷத்தை விட வேற எதுவுமே முக்கியம் இல்ல அப்படின்னு சாரதா சொன்னதும் ஹரிஷும் பவ்யாவும் சந்தோஷப்பட்டாங்க. சூப்பர் பாட்டி அம்மா. ஆமா பாட்டி, எங்களுக்காக மம்மி, டாடி, கடைசியில தாத்தா கூட எதுவுமே செய்யல. நீங்க மட்டும் எங்க சந்தோஷத்துக்காக இப்ப இத பண்ணிருக்கீங்க. ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இல்லம்மா, தாத்தாக்கும் இதுல பங்கு இருக்கு. இதுக்கெல்லாம் உங்க தாத்தா தான் இதுக்கெல்லாம் ஐடியா கொடுத்தாரு அப்படின்னு சொன்னதும் குழந்தைங்க ஓடி போய் அவங்க தாத்தாக்கு முத்தம் கொடுத்தாங்க. பிரசாத் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. குழந்தைங்க கிறிஸ்மஸ் ட்ரீய வச்சு சந்தோஷமா கிறிஸ்மஸ் கொண்டாடினாங்க.